இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இது ஒரு சின்ன ப்ளவுஸு. இது எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ஸ்லீவ் வந்து பப் ஸ்லீவு, அதனால் ஒரு மூணு மூணு ஃப்ளீட் வந்து பிடிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி பஃப் வர்ற மாதிரி வரும். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான், நம்ம அடிக்கடி வந்து கட்டிங் போட்டாலும் ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு வித்தியாசம் கண்டிப்பாக வரும். அதனால நீங்கள் புதுசு புதுசாக வந்து கற்றுக்கலாம். அதனால தொடர்ந்து நான் போடுற கட்டிங் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் புரியும். கூட கூட ஸ்டிச்சிங்கும் போடுறேன். நான் வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ ஸ்டிச்சிங் எடுக்க கொஞ்சம் லேட் ஆகும். அதனால வந்து கட்டிங் மாத்திரம் கட் பண்ணும்போது நான் எடுத்து போடுறேன். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இது வந்து நாலாக நான் மடிச்சிருக்கேன் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு. ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறங்க. அந்த பிசுரை வந்து கரெக்டாக வந்து எடுத்துருங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. நீங்கள் வந்து வச்சு திருப்பினாலும் சரி, எது பண்ணாலும் ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ தையலோடு சேர்த்து வந்து கணக்கு பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதாவது ஷோல்டருக்குள்ள தையலுக்கு. அந்த ஒரு அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. இது அப்படியே கரெக்டாக கையை வந்து திருப்பி போட்டு பாருங்கள். இதுக்கு வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து ஆம்கோல் உங்களுக்கு அளவெல்லாம் தேவையில்ல. அது அப்படியே இருக்கிறத வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம வந்து ஃப்ளீட் பிடிக்கும்போது கரெக்டாக ஜாயின் பண்ணுற அளவு மாத்திரம் நமக்கு இருந்தால் போதும். கரெக்டாக இழுத்து வச்சு எங்கே இருக்கோ அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். இப்போ எந்த அளவுக்கு மேலே எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இது ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. 3 இன்ச்சு வந்து போதும் ஆம்கோல் அளவு. நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து அப்படியே இருக்கிறத ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. நான் வந்து ஃப்ளீட் பிடிக்கிறது கரெக்டாக வரும். இது வந்து நிறைய பஃப் வேணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் போட்டு தான் எடுக்கிற மாதிரி வரும். நம்ம வந்து இப்போ மெயின் பீஸில் இது வந்து லைனிங் பீஸில் வந்து தேவையில்லை. மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து அளந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டி இருக்கிறது எவ்வளோ வந்து ஆம்கோல் அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ இதில் வந்து நான் காமிக்கிறேன்.
கரெக்டாக அப்படியே வளைச்சி பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 7.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம வந்து முதுகு பகுதியில் வெட்டும்போது 7.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுக்கணும். இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 4.5 இன்ச்சு தான் இருக்குது. அதை கொஞ்சம் தள்ளி வச்சு இழுத்து பாருங்கள். 4.5 இந்த பக்கம் நம்ம வளைச்சி பார்க்கும்போது கரெக்டாக 7.5 7.25 இன்ச்சு வருது. நம்ம எப்போவுமே சேர்த்து தான் கொஞ்சம் வந்து கரெக்டாக 7.25 இன்ச்சு இருக்குது. அந்த 7.25லேருந்து ரொம்ப கை வந்து ரொம்ப குட்டை கை, அதாவது ரொம்ப ஒல்லியாக இருக்கிற கை. இந்த கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ அத்தனை தையல் விட்டுட்டு மீதி இது கொஞ்சம் அதாவது பிரித்து போடுற மாதிரி துணி கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டால் ப்ளவுஸ் வந்து தைக்கிற ப்ளவுஸ் ஃபுல்லாக பத்தாமல் போயிடும். அதனால் எப்போவுமே கொடுக்கும்போது சேர்த்து வந்து கொடுங்க. ஒரு 2-3 தையல் வந்து பிரித்து போடுற மாதிரி கொடுங்க. இப்போ இது வந்து அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நம்ம தையலுக்கு விட்டுருக்கிறதோட சிசர் கட் ஒன்று போட்டு வச்சுருங்க. இப்போ முதுகு பகுதி வந்து இதே அளவுக்கு வந்து ஆம்கோல் எடுத்துடலாம். இப்போ இந்த ரொம்ப குட்டை கை, அதனால வந்து நான் மூன்றரை வைக்கல, 3 இன்ச்சு தான் வந்து ஆம்கோல் அளவு எடுத்துருக்கிறேன். இந்த இது வந்து இந்த இறக்கம் இது இப்போ பாருங்கள், இது தையல் வைக்கல வந்து கரெக்டாக 6 தான் இருக்குது. 6னா நமக்கு வந்து 3 இன்ச்சு போதும். நீங்கள் வந்து 5.5 அந்த 5.25 அதெல்லாம் வந்ததுன்னா 2.75 2 இருந்தால் போதும். 6.5 இன்ச்சு 7 இன்ச்சுக்கு மேலே கை போயிடுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் இறக்கம் எடுத்துக்கலாம். நான் அது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. இது ரெண்டு நான் கைக்கு வந்து 4ஆக போட்டோம், முதுகு பகுதிக்கு வந்து 2 கிளாத் போட்டிருக்கேன். அதாவது ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க, ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கம் போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ப்ளவுஸோட உயரத்தை வந்து எடுத்துக்கிறோங்க. நான் ப்ளவுஸ் அதாவது உங்களுக்கு வந்து டேப் இல்லாமல் இப்போ இழுத்து கரெக்டாக காமிக்கிறேன். இப்போ பிசுறு போக வந்து நம்ம இடுப்புக்கு சேர்த்து அப்படியே உள்ளர வந்து ஒரு 1/4 இன்ச்சு இது வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறது வந்து இந்த பிசுறு கட் பண்ணுறதுக்கு, இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கானது. நீங்கள் அப்படியே மெயின் பீஸ் வந்து பெருசும் லைனிங் பீஸ் கம்மியாக இருந்ததுன்னா இது அப்படியே இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா வைக்க முடியாது. இது வந்து லைனிங் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதனால நம்ம வச்சு திருப்பிக்கலாம். இப்போ கீழே உள்ள தையலுக்கு வந்து நம்ம எடுத்துட்டோம், அதனால வந்து நமக்கு வந்து பிரச்சனை. இது வந்து மேலே சோல்டருக்கு மாத்திரம்தான் சேர்த்து எடுக்கணும். இது அப்படியே வந்து கரெக்டாக சோல்டரை விரிச்சுக்கிறோங்க. நம்ம எங்கே டாட் பிடிச்சிருக்கோமோ அதை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக சோல்டரோட இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க.
என்னடா ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுக்குறோங்கிறது இல்லை, ஒரே மாதிரி வராது கண்டிப்பாக. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு வித்தியாசம் வரும். இதில் வந்து 13 இன்ச்சு இறக்கம் ப்ளவுஸோட வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. இவங்களுக்கும் அந்த 2.5 இன்ச்சு தான் கழுத்து. நான் 2.5க்கு மேலே வைக்க மாட்டேன், பிடிச்சி தைக்கும்போது சேர்த்து தைச்சிருவேன் 1/4 இன்ச்சு. அதனால 2.75 3 வைக்க மாட்டேன். இவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு தான் வந்து ஷோல்டரு. அப்போ இந்த பக்கத்தில் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு போயிடும். அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி, 2.75 இன்ச்சு தான் வந்து ஷோல்டர் அகலம் வரும். இவங்களுக்கு ஆம்கோல் 5.5 வைங்க போதும். ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க, அதனால் பிரச்சனை இல்லை. 7.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் வருது அப்படிங்கிறதுனால 5.5 போதும். ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸு. இப்போ வந்து இதுக்கு இடுப்பு சுற்றளவு வந்து இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வந்து இடுப்பு சுற்றளவு விட்டுருங்க. ஆல்ரெடியே துணி நிறைய இருக்குது, அதனால நமக்கு வந்து துணி எக்ஸ்ட்ரா விடணுங்கிறது இல்லை. கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இதை வந்து விரித்து இது எவ்வளோ இடுப்பு சுற்றளவு எவ்வளோ உள்ள ப்ளவுஸ் அப்படின்னு கரெக்டாக 32 31 இன்ச்சு தான் ப்ளவுஸே இருக்குது ஒரு பக்கத்தில் உள்ளது. இப்போ நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கிறதுல இந்த 31 இன்ச்சையே பாதியாக பிரிச்சுக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. அப்போ நமக்கு வந்து அதில் பாதி எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு 32 இன்ச்சுன்னா அதில் வந்து 16. இப்போ ரெண்டாக மடித்து போட்டுக்கோ, அந்த 16ல் பாதி எடுத்துக்கிறோங்க, 8 இன்ச்சு. அந்த 8 மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம மார்க் பண்ணுறதோட கரெக்டாக வரும் அளவு. இவ்வளோ தான் வரும் அவங்களுக்கு, மொத்த அளவே இவ்வளோ தான். இப்போ இதில் வந்து கரெக்டாக தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருங்க. ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறது நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஏழைகள் வந்து அரை இன்ச்சு தையலை விட்டுட்டு இப்படியே வந்து பாருங்கள். கரெக்டாக அந்த 7.25 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுதான் ஆம்கோல் அளவு. இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், 32 இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிற ஒரு பக்கம் நமக்கு வந்து 16 இருந்தது. 16ல் பாதி 8 இன்ச்சு, 8 8 16, 8 இன்ச்சியோட சேர்த்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் உங்களுக்கு சுற்றளவே. இப்போ இதான் இவ்வளோ தான் இடுப்புக்குள்ள அளவு. இப்போ நெக்கு வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த டாட் ரெண்டையும் மடிச்சுக்கிறோங்க. நம்ம இங்கே வந்து எந்த அளவு வந்து கரெக்டாக தையலுக்கு அளவு எடுத்துருக்கோமோ அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்டர் எங்கே எடுத்துருக்கோமோ அதுலேருந்து கழுத்து உயரம் பார்த்துக்கிறோங்க. 9 இன்ச்சு இருக்குது, 8.5 இன்ச்சு வைங்க. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி அரை இன்ச்சு வந்து இறங்கும். அதனால் இப்போ 9 எடுத்தீங்கன்னா 9 கரெக்டாக வைக்காதீங்க. ஸோ கீழே வந்து மார்க் பண்ண வேணாம். நான் எடுத்த இறக்கத்துக்கு அதை அப்படியே மார்க் பண்ணிட்டேன். கையை அதில் வச்சு மேலே வந்து அரை நம்ம வந்து தச்சு இப்போ இதில் தச்சு கொண்டு வந்தோம்னா கீழே வந்து இறங்கிரும். அதனால் 9 இன்ச்சுனா 8.5க்கு மார்க் பண்ணுங்கள். தைக்கும்போது அரை இன்ச்சு வந்து கீழே இறங்கிரும்.
இப்போ 7.5 இன்ச்சு போக நமக்கு கையில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கே, அது வந்து இப்போ இந்த இருக்குல்ல, இந்த இது வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு அளவு வந்து. நான் அந்த இதுலேருந்து அளவு காமிக்கிறேன். அப்படியே மடித்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து இந்த பக்கத்தில் உள்ளது அளவு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. இது ரெண்டையும் அளவு பார்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஆம்கோல் என்ன வருதோ அதே அளவு வந்து கை போட்டு இடுப்பு வெட்டுறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இடுப்பு வெட்டிட்டு கை வெட்டுறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த ஆம்கோல் அளவு பார்த்து வெட்டிட்டீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நெக்கை வெட்டிடலாம். இப்போ அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வந்து ஃப்ரண்ட் வெட்டிடுவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, லைட்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து இறக்கம் வந்து மாறும். 13.5 இன்ச்சு வைப்போம். இதுக்கு வந்து 13.5 கண்டிப்பாக வராது. 13, 12.5 அவ்வளவுக்குள்ளே தான் வரும். அதனால தான் சொல்கிறது ப்ளவுஸ்க்கு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து மாற்றம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு நெக்கும் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால 6 இன்ச்சு இறக்குனீங்கன்னா முன்னாடி கழுத்து லூஸ் வருதுங்கிறாங்க. அதனால 5.5 வைங்க போதும். இந்த மாதிரி லூஸாக வருது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து 5.5 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து அது வந்து லோ நெக் வந்து போட முடியாது. அப்படியே இதை வரையும் போதே கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு உள் வாங்கி வரைஞ்சிருங்க. முன்னாடி ரவுண்டு. இப்போ இதை நான் உங்களுக்கு வந்து அளந்து காமிக்கிறேன் எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்டாக ஷோல்டரோட கணக்கு பண்ணி இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. தையலோட சேர்த்தே நான் அளவு போட்டிருக்கேன். கரெக்டாக 12 தான் வருது இறக்கமே. அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. ரொம்பவும் ஏறின மாதிரி இருக்குது, அதனால அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அவங்க ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் மேலே ஏறின மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, அதனால அரை இன்ச்சு கீழே இறக்கியிருக்கேன். இப்போ நம்ம அந்த 12.5 எடுத்திருக்கோமே, அந்த 12.5க்கு மார்க் பண்ணோம்னா கரெக்டாக வரும். இப்போ இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த 2 எடுத்ததுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க டாட் பாயிண்ட்டுக்கு.
இதுக்கு வந்து அவங்க பட்டி வந்து கொஞ்சம் வந்து மேலே இந்த சைடு வந்து ஏற்றி கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டை வந்து 2.25 இன்ச்சியாக மாற்றிக்கிறங்க. மேலே வந்து கிராஸாக கொஞ்சம் மேலே ஏற்றி கொண்டு போகிற மாதிரி. இந்த இடம் வந்து சுருக்கம் வருது அப்படின்னாங்க இந்த சைடில், இப்போ இடுப்பு பகுதியில். அப்போ இந்த இடுப்பு பகுதி சுருக்கம் வருதுன்னு சொன்னால் இந்த கப்ஸ் நமக்கு வந்து நம்ம இப்போ பட்டி வந்து தைக்கிறோமே, முதுகு பகுதி தைக்கிற பட்டியை வந்து கொஞ்சம் ஏற்றி வெட்டணும். அப்போ ஏற்றி வெட்டினோம்னா இந்த இடத்துல வர சுருக்கம் வந்து இடுப்பு பகுதியில் வர சுருக்கம் வராது. இது கீழே இறங்க இறங்க இது லூஸ் கொடுக்கும், அதனால சுருக்கம் வரும். அதனால இப்போ அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து நேர சுருக்கம் வருது நாங்கள் முதுகு பகுதியில். இப்போ இதை ஏற்றிட்டோம்னா சுருக்கம் வராது. அதனால இப்போ நான் அந்த 2 இன்ச்சிலேருந்து 2.5 வரைக்கும் ஏற்றிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் இழுத்து பார்த்துக்கிறங்க எல்லாத்துலேயுமே டாட் பாயிண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அரை இன்ச்சு இறக்கியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இன்னொரு தடவை புரியும்படி நான் சொல்லித்தரேன். இதை கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து வர்ற சுருக்கம் எதனால் வருது அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் 2 இன்ச்சு வைக்கிற மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு வைப்போம். இப்போ இந்த பட்டியை வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அளவு போட்டு காமிக்கிறேன். எதுக்காண்டி இந்த இது வந்து நான் ஏற்றி கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸ்லேயே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பாயிண்ட் பக்கம் வந்து 2 இன்ச்சு இறக்கணும்ல, இந்த பக்கத்தில் 2 இறக்கியிருக்கோம்னா இந்த இடத்துல வந்து இந்த இழுக்கும்போது நேர நேர கோடு வருது, சுருக்கம் வருது அப்படிங்கிறதுனால இப்போ இதை கீழே இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் இதை கீழே இறக்கி தைக்கும்போது இந்த இடம் வந்து லூஸ் கொடுக்கும். இதை மேலே ஏற்றி தைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து லூஸ் கொடுக்காது. அதனால தான் இந்த பட்டி வந்து நான் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி கட் பண்ணியிருக்கேன். பட்டிக்கு மாத்திரம் வந்து மேலே வந்து இடுப்பு பகுதி சைடு பிடிக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து அரை இன்ச்சு பட்டி ஏற்றிருக்கேன். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த அருகு பாருங்கள், இந்த பக்கம் வெட்டினது. இதை வந்து நம்ம இதை வந்து தையலுக்கு போயிடுச்சுன்னா இந்த அளவு வந்து பட்டி வந்து மேலே ஏறிடும். இந்த இடுப்பு பகுதியில் வந்து சுருக்கம் வராது. நீங்கள் யாருக்கு அந்த சுருக்கம் லென்த்து வருது இந்த இடம், நான் எனக்கு வந்து இடுப்பு பகுதியில் போடும்போது இதில் தெரியல, இதில் வந்து சுருக்கம் அந்த நேரம் வந்து வருது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் இந்த பட்டியை வந்து மேலே ஏற்றிருங்க. இங்கே இப்போ கீழே இறக்கி இருக்கிற பட்டியை வந்து இங்கே தைச்சு இப்படி கொண்டு வரும்போது கரெக்டாக மேலே ஏற்றி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நேரம் வந்து சுருக்கம் வந்து வராது. அதுக்காண்டி தான் இதை வந்து நான் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ அவ்வளோதான். இது வந்து பட்டி, இதுக்கு தேவையானது எத்தனை, 2 பட்டி தேவைன்னா 2 பட்டி அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பட்டியும் வந்து சின்னது தான், அளவு ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இருக்கிறதோட ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பட்டியை அளவு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கீழே வந்து முதல்ல வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. இந்த அரை இன்ச்சை வந்து கணக்கில் சேர்க்காதீங்க. இப்போ நம்ம மேலே எடுக்கிறது தான் அளவு பட்டி கட் பண்ணுறது. இப்போ கீழே தையலுக்கு விட்டுட்டேன். இப்போ மேலே இருக்கிற அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது. சென்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 2.75 இருக்குது. கரெக்டாக 2.5 இன்ச்சு வர்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த பக்கத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து 3 எடுத்துக்கிறோங்க. இந்த இருக்குல்ல இந்த 3 இன்ச்சு, தையலுக்கு வந்து அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதிலேருந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க 2.75. இப்போ அதுக்கு தகுந்த ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் 3 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து வளைச்சி கட் பண்ணி காமிக்கிறேன். அளவை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது. இப்போ கரெக்டாக இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து தையலுக்கு போயிடும். நீங்கள் தச்சு திருப்பும்போது இது வந்து தையலுக்கு போயிடும். நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக வந்துடும் பட்டியில். இதை இப்படி கணக்கு பண்ணி தான் கட் பண்ணணும் பட்டி கட் பண்ணும்போது. இந்த பாருங்கள், இப்போ தைச்சது கீழேயும் தையலுக்கு போயிடுச்சு, மேலேயும் தையலுக்கு எடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் தையலுக்கு எடுத்தாச்சு. இதுலேயும் வந்து சென்ட்ரு வந்து கரெக்டாக நம்ம வளைச்சி கட் பண்ணும்போது தையலுக்கு வந்து போயிடும். தையல் வந்து நான் அரை இன்ச்சு பிடிக்க மாட்டேன், கால் இன்ச்சு தான் பிடிச்சி கட் அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கம்மியாக வந்து கட் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான். அப்படியே இதை வந்து வச்சு திருப்பிடலாம். இப்போ நான் மெயின் பீஸை போட்டு இதில் வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த கட்டிங்கில் வந்து உங்களுக்கு நிறைய டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும். இடுப்பில் சுருக்கம் ஏன் வருது, இந்த பட்டி எப்படி வந்து ஏற்றி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஆல்ட்ரேஷன் சொல்லும்போது நம்ம அதை பார்த்து கரெக்டாக அடுத்த ப்ளவுஸ் வந்து இப்போ கட்டிங் போடும்போது அந்த குறைய வந்து உங்களுக்கு நான் போட்டுருவேன், அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ மெயின் பீஸ் கட் பண்ணிடுவோம். இது அப்படியே இருக்கிறத ஃபுல்லாக போட்டு கட் பண்ணிடுங்க. ஏன்னா பப் ஸ்லீவு நமக்கு வந்து பஃப் வந்து பிடிக்கணும். அதனால் இருக்கிற லென்த் அப்படியே போட்டுருங்க. மெயின் பீஸில் தான் வந்து சேர்த்து பிடிக்கணும். நம்ம ஆல்ரெடி வந்து துணி வந்து அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கோம். இது முடிஞ்ச அளவுக்கு வந்து நேராக கட் பண்ணிக்கிறோங்க பப் ஸ்லீவுக்கு வந்து.
இது ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி இது வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து அளவும் சேர்த்து கட் பண்ணியிருக்கோம். அதனால் வச்சு திருப்புறதுனால அப்படியே அளவு இருக்கிற அளவு கட் பண்ணிக்கிறங்க போதும். இதுவும் கரெக்டாக கிராஸ் கட்டிங் போட்டுக்கிறோங்க. இழுத்து பார்த்துட்டு கிராஸ் போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி வரும். இப்போ நம்ம வச்சுருக்க பட்டி வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுட்டு அப்படியே வச்சு திருப்பிடணும். இப்போ அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் இப்போ இந்த ஆம்கோல் அளவு, இந்த பட்டி வெட்டுறது, இடுப்பில் சுருக்கம் வர்றது, இதெல்லாம் வந்து எப்படிங்கிறது வந்து கரெக்டாக இதில் வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இப்போ கஸ்டமர் கொடுக்கும்போது என்ன குறை சொல்லி கொடுத்தாலும் அதை வந்து நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். அவங்க என்ன குறை சொல்லியிருக்காங்க, கை சுருக்கம், இடுப்பு சுருக்கம் இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை அதில் அந்த கட்டிங் போடும்போது உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுற மாதிரி அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.